இது உங்கள் கரம் கோர்ப்போம் யூடியூப் சேனல்.
இது சோஃபியா மலதி யூடியூப் சேனல். நான் பேசிகிட்டு இருக்கிறது உங்கள் சோஃபியா. ஒரு செய்தி படித்தபோது நிஜமாகவே மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. குழந்தைங்க எப்படியெல்லாம் இருக்காங்க, ஏன் இவ்வளவு மோசமாக இவ்வளவு கோழையாக ஆயிட்டாங்க அப்படின்றது, இல்லை கோழையாக ஆயிட்டாங்களா, நம்மெல்லாம் சேர்ந்து கோழையாக ஆக்கிட்டோமா அப்படின்றது தான் மனசை ரொம்ப வருத்தப்படுத்துச்சு. என்ன விஷயம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒரு பொண்ணுங்க இன்னைக்கு புத்தாண்டு அன்னைக்கு பிரியாணி செஞ்சுத்தா அப்படின்னு அம்மாட்ட கேட்டிருக்கா. அந்த அம்மாவும் இல்லை, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, சாமி கும்பிட்றோம் நம்ம, அதனால் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்கன் பிரியாணி கேட்டிருக்கு அந்த பொண்ணு. அதனால் அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் வாக்குவாதம் இருந்து கொஞ்சம் அப்படியே சண்டை மாதிரி ஆயிருக்கு. இந்த பொண்ணு போய் ரூமில் உட்காந்து அழுதுகிட்டே இருந்திருக்கா. கொஞ்சம் நேரத்தில் ரூம் திறக்கவே இல்லை. தட்டி தட்டி பார்த்தாங்க, எல்லாம் பண்ணாங்க, ரூம் ஓப்பனே ஆகலை. கொஞ்ச நேரம் கழித்து வந்து உடச்சி பார்த்தா அந்த பொண்ணு வந்து தூக்கு மாட்டி செத்துருக்கு. என்ன சொல்கிறீங்க, வேறு ஒரு பிரியாணி செஞ்சு தரல அப்படின்றதுக்காகவா இந்த பிரச்சனை அப்படின்னு யோசிச்சா ரொம்ப நிஜமாவே வருத்தமாக இருக்குது. ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போயிருக்கலாம். இன்றைக்கி இல்லைன்னா என்ன, நாளைக்கு செஞ்சு தர போகிறாங்க அப்படின்னு அதை யோசிச்சிருக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா தூக்கு மாட்டி செத்துருச்சா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு கூட இல்லை. 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. நிஜமாவே மனசு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் தூக்கு மாட்டிக்கணும்னு எப்படி தோணுது, தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு எப்படி தோணுது, எங்கே நம்ம தவற விடுறோம்? இல்லை அந்த அம்மாவாவது சரி புத்தாண்டு தானே செஞ்சுட்டு போகலாம், சாமி என்ன வந்து கண்ணா குத்திர போகுது அப்படின்னு அவங்களாவது நினச்சிருக்கலாம். இன்றைக்கி ஒரு குழந்தையே இழந்துட்டாங்க. போலீஸ் வந்து அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு அவங்க வந்து பரிசோதனை பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இழந்தது இழந்தது தான். நம்ம எங்கே கோட்டை விட்றோம் அப்படின்னா பேரண்டிங்கில் கோட்டை விட்றோமோ அப்படின்னு எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு வருத்தம். குழந்தைக்கு எது வந்து நமக்கு தேவையோ அதை வந்து நம்ம எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுக்கணும், எப்போ கண்டிக்கணுமோ அப்போ கண்டிக்கணும், எப்போ செல்லம் கொடுக்கணுமோ அப்போ செல்லம் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் வந்து ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு திடீர்னு நோன்னு சொல்லும் போது அந்த குழந்தைங்க வந்து ரொம்பவே வெக்ஸ் ஆகிடுறாங்க. அந்த குழந்தைங்க எப்போ கேட்குதோ அப்போ எப்போ இல்லையோ நம்ம நோ கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விபரீதங்கள் கண்டிப்பாக ஏற்பட தான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி எனக்கு ஒரு கேள்வி, இதுங்களுக்கெல்லாம் என்ன தற்கொலைனா என்னன்னு தெரியும்? இதுங்களுக்கெல்லாம் தூக்கு மாட்டி தூக்கு எப்படி போடணும், அந்த கயிறை எப்படி நாட் போடணும், இன்னும் தன்னுடைய பாவாடை நாடாவையும் தன்னுடைய சுடிதாரினுடைய பேண்ட் நாடாவையும் கட்ட தெரியாத வயதில் இதுங்கெல்லாம் எப்படி தூக்கு மாட்டிக்குது அப்படின்றது எனக்கு ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது, கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் வந்து எங்கேருந்து கற்றுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியிலையும் சினிமாவிலையும் தான் கற்றுக்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் சில சீரியல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா விஷம், என்ன விஷம், என்ன கெமிக்கல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு சில படங்களில் அது ஏன் எப்படி பாம் மேக் பண்ணுறதுன்னு உட்பட சொல்லித்தராங்க. அப்படின்னும் போது பிள்ளைங்க பார்த்து அதெல்லாம் கற்றுக்காதா? ஏன் இந்த மாதிரி நிலைமை? ஏன் இலைமறைக்காயாக சில விஷயங்கள்லாம் இருந்தபோது இவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சா அப்படின்றது தெரியவே இல்லை. ஆனால் எல்லாமே வெளிப்படை, எல்லாமே வெளிப்படைன்னு சொல்ல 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 பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்குது. அந்த குழந்தைக்காக வருத்தப்படுறதா இல்லை அந்த பெற்றோருக்காக வருத்தப்படுறதான்னு தெரியல. இந்த நிலை கண்டிப்பாக மாறணும். நம்ம குழந்தைங்களும் இன்னைக்கு இல்லை அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும் அப்படின்றத மனசில் நினைக்கணும். அந்த அந்த மோட்டிவேஷனும் நம்ம கொண்டு வரணும். ஒரு ஆசிரியராக, ஒரு அம்மாவா நிஜமாவே வருத்தமாக இருக்குது. குழந்தைங்க கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கட்டும் அப்படின்னு செல்ஃபோனை கையில் கொடுத்துட்றோம். இல்லை டிவி பார்க்குதுங்க, நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்றதுனால அதுங்களை சரியாக கண்காணிக்கிறது இல்லையோ அப்படின்ற ஒரு எண்ணமும் மனசுக்குள்ளே வருது. ஒரு எங்கே பார்த்தாலும் பிரியாணி பிரியாணின்னு, அந்த பிரியாணியில் அப்படி என்ன தான் இருக்கோ தெரியல. நம்மளே அதை வந்து ஒரு பெரிய விஷயமா ஆக்கிட்டோம். எல்லாத்தையும் போட்டு கலர்னா அது ஒரு பிரியாணி. அதை ஒரு மேட்ராக்கி அது மார்க்கெட்டிங்காக என்னென்னமோ பண்ணி அது மேலே ஒரு ஆர்வத்தை, ஒரு மோகத்தை கொண்டு வந்து இன்றைக்கி உயிரையே கொடுக்குற அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம சமுதாயம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? வருத்தங்களுடன். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.